நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக தலையில் இடியை இறக்கிய நீதிமன்றம், கருணையே காட்டாத GR Swaminathan கதறுவதை தவிர வேற வழியே இல்லை. என்னப்பா, திமுக கிட்ட கருணை காட்டாம இருக்க முடியுமா? திமுக எப்பேற்பட்டது, நீதிமன்ற தீர்ப்பையே நடைமுறைப்படுத்தல, அவங்க தலையில இடியை இறக்க முடியுமா அப்படின்லாம் கேட்பீங்க. நம்ம நீதியரசர் போட்டிருக்கக்கூடிய உத்தரவை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா திமுகவை நல்லா வச்சுதான் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. சரி வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல என்ன உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார் நம்ம GR Swaminathan அப்படின்னு பார்க்கும்போது, டிசம்பர் 17ஆம் தேதி நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்களும் ADGP அவர்களும் காணொலி வாயிலாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். இரண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மதுரை மாநகராட்சி ஆணையர், துணை ஆணையரை வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராகும்படி உத்தரவிட்டிருக்கின்றார். இது என்ன பெரிய பிஸ்தா அப்படின்னு கேட்பீங்க. அரசு சார்பில் என்ன வாதம் வச்சாங்க, மனுதாரர் சார்பில் என்ன வாதம் வச்சாங்க, இப்படி ரெண்டு வாதத்தை நீங்க கேட்டீங்கன்னா தான் இந்த உத்தரவு எவ்வளவு பெருசு என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். முதல்ல அரசு சார்பில் என்ன வாதத்தை வச்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளையில என்ன வழக்கு நடக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அதனால தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை விளக்குகின்றார்கள். என்னன்னு பார்க்கும்போது, நீங்க விலக்கு ஏத்த சொல்லி தீர்ப்பு வழங்குனீங்க, நாங்களும் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தான் நினைச்சோம். ஆனால் அங்க இருந்த சூழ்நிலையானது எங்களால் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியல. நாங்க வேண்டுமென்றே வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பை நாங்க தட்டி கழிக்கல, நடைமுறைப்படுத்தாம இல்லை. அதனால ஏதோ உள்நோக்கம் இருப்பது போல நீங்க சித்தரிக்க வேண்டாம், அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம். நீதிமன்றத்தை மதிக்கின்றோம், நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கின்றோம் அப்படின்னு அரசு சார்பில் முதல் வாதத்தை வச்சாங்க. ரெண்டாவது, இந்த வழக்கை வேகமாக விசாரிக்க வேண்டாம், அவ்வளவு அவசரம் காட்ட தேவையில்லை, எந்த உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டியது கிடையாது அப்படின்னு அரசு வழக்கறிஞர்கள் அவரிடத்துல கேட்டுக்கிட்டாங்க. ஆனா ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, கார்த்திகை தீபம் என்பது 4 நாள் தான் கார்த்திகை மாசத்துல. ஆனா அது முடிஞ்சு போச்சு, இனிமே தீபம் ஏத்த போறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க எதற்காக இந்த வழக்கை அவசர அவசரமாக விசாரிக்கணும், தேவையில்லையே அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, கோயில் விஷயங்கள்ல நீதிமன்றமானது தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அரசு சார்பில். ஏன்னா கோயில் விஷயங்களை முடிவு செய்வது அறங்காவலர், இந்து அறநிலையத்துறை, தேவஸ்தானம். இவங்க தான் ஆகமப்படியோ இல்ல பஞ்சாங்கப்படியோ இல்ல மாதப்படியோ வந்து பாத்தீங்கன்னா விழாக்களை முடிவு செய்யறாங்க. ஆனால் நீதிமன்றமானது இதுல இங்க விளக்கேத்துங்க, இந்த நாள்ல விளக்கேத்துங்க அப்படின்னு உத்தரவிட முடியுமா? அதனால சம்பிரதாயங்களை பொறுத்த வரைக்கும் கோயில் முடிவு செய்ய தேவையில்லை. அதனால கோயில் விஷயங்கள்ல நீதிமன்றமானது தலையிடக்கூடாது அப்படின்னு அரசு சார்பில் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாதத்தை வச்சாங்க. ஆனா நமக்கு ஒரு டவுட்டுங்க, என்னன்னா இப்ப திமுக அரசாங்கமானது உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்குது. எதுக்காக உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க? கோயில் விஷயத்துக்காக தானே. ஆனா இங்க வந்து கோயில் விஷயங்கள் தொடர்பாக நீதிமன்றம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு, ஆனா அவங்களே வந்து பாருங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு எதுக்கு போயிருக்கிறாங்க? தீபம் ஏத்த மாட்டோம், தீபம் ஏத்தனா என்ன பிரச்சனை வரும், அதனால இங்க உயர்நீதிமன்ற கிளையில GR Swaminathan அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் விஷயம் தொடர்பாகத்தான் அவங்களே உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் வந்து தமிழக அரசாங்கத்தின் சார்பில் கோயில் விஷயங்களை தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க தீர்ப்பை நடைமுறைப்படுத்த சொன்னீங்க, அங்க சூழ்நிலை சரியில்லை, சட்டம் ஒழுங்க காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனா நாங்க என்ன பண்ணிட்டோம்னு கேட்டீங்கன்னா 144 தடை உத்தரவு போட்டுட்டோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? தீர்ப்பு வழங்கினதை பார்த்துட்டு அதற்கு பிறகு 144 தடை உத்தரவு போட்டிருக்கீங்க. தீர்ப்பை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இந்த மாதிரி 144 தடை உத்தரவு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு வந்து நீதியரசு சொன்னதாக நம்முடைய அரசு வழக்கறிஞர்கள் வந்து குறிப்பிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு எந்த விதமான உள்நோக்கம் கிடையாது. ஆனா நாங்க தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலாம் தான் பார்த்தோம், அங்க சூழ்நிலை சரியில்லை, அதனால 144 தடை உத்தரவு போட்டுட்டோம், ஆனால் எந்த உள்நோக்கமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் GR Saminathan அவர்களா சொன்னாரு 144 தடை உத்தரவு போட்டதுக்கு? உயர் நீதிமன்றத்தினுடைய இரு நீதியரசர்கள் பெஞ்சு தான் வந்து சொல்லுச்சு, தமிழக அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது, அந்த நோக்கத்தின் அடிப்படையில தான் GR Saminathan அவர்கள் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்தல, அதனால தான் 144 தடை உத்தரவு போட்டு தீபம் ஏத்தாம தடுத்துட்டாங்க. இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான், நீங்க கண்டிப்பா வந்து பார்த்தா GR Saminathan அவர்கள் விசாரிக்கலாம் அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. தீர்ப்பை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதற்காக தீர்ப்பு வந்த பிறகு 144 தடை உத்தரவு போட்டது உள்நோக்கம் கொண்டது என்று சொல்லிட்டு GR Saminathan அவர்கள் எங்கேயும் சொல்லல. ஆனா நேற்று வாதத்தில் வச்சாங்க, 144 போட்டது உள்நோக்கம் என்று கருதி கொள்ளாதீங்க, அதுக்கு எதிராக எதுவும் வந்து உத்தரவு பிறப்பிக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்குல எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க தமிழக அரசாங்கத்தின் சார்பில். ஏங்க அப்படின்னு கேட்டாங்க. அதான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது இல்ல, இந்த thiruparangundram மலை தொடர்பாக இருக்கக்கூடிய எல்லா வழக்கும் வந்து வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருது. அப்ப வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருகின்ற போது இப்ப ஏதாவது உத்தரவு பிறப்பித்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக இருக்கும், அதனால குழப்பம் ஏற்படும். அதனால வெள்ளிக்கிழமை உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு என்ன உத்தரவு வருதுன்னு பார்க்கலாம். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கில் ஏதாவது உத்தரவிடலாம், அதனால அது வரைக்கும் இந்த வழக்கை தள்ளி வைக்கணும் அப்படின்னு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் கேட்டாங்க.
ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினார். என்னன்னு பார்க்கும் பொழுது, பாருங்க, கார்த்திகை மாதமானது இன்னும் தொடருது. ஆனா தீபம் நாள் என்பது 4 நாள் தான்றீங்க, தீபம் ஏற்றது முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க. ஆனால் இந்த வழக்கு வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றுவது தொடர்பானது மட்டும் கிடையாது, வேறு எது தொடர்பானது என்று நீதியரசர் விளக்குகின்றார் என்றால், இது இந்துக்களுடைய உரிமை தொடர்பான விஷயம், அவங்க சொத்து தொடர்பான விஷயம். தீபம் ஏற்றுவதன் மூலமாக அவங்க மலை எது வரைக்கும் இருக்குது, அந்த மலை இவங்களுக்கு எவ்வளவு தூரம் சொந்தம் என்பது அவங்களுக்கு உறுதியாகிறது. அதனால இது தீபம் ஏற்றுகின்ற பிரச்சனை மட்டும் நினைக்காதீங்க. அதனால தீப நாள் தான் முடிஞ்சு போச்சு, ஏன் அவசரமா விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. இது இந்துக்களுடைய உரிமை, சொத்து தொடர்பானது அப்படின்னு நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா விளக்கம் அளித்தார். அப்பவே திமுக வந்து பாத்தீங்கன்னா வேர்த்து கொட்டி போச்சு. மீண்டும் இந்த திருப்பரங்குன்றம் மலையானது மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா கந்தனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்ல போறாரோ இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வழக்கறிஞர்களுக்கு அப்படியே வேர்த்து போச்சு. அதற்கு பிறகு மனுதாரர் சார்பில் என்ன வாதத்தை வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எந்த உத்தரவையும் பிறப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு சார்பில் கேட்டாங்க இல்லையா? அதுக்கு மனுதாரரை பொறுத்த வரைக்கும் நீங்க நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்திருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்க வந்து எதற்காக பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து ஐயா உத்தரவு பிறப்பிக்காதீங்க அப்படின்னு ஏன் கெஞ்சணும் அப்படின்னு சொல்ற வார்த்தையை விட்டாங்க. உடனடியாக அரசு தரப்புல இருந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆனா எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட பிறகு அந்த வார்த்தை திரும்ப பெறப்பட்டதா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் ரெண்டாவது, தீபம் ஏற்றுவதற்கான நாட்கள் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா தீபம் ஏற்றுவது என்பது பாத்தீங்கன்னா நம்ம இந்து வழக்கப்படி அனுதினமும் ஏத்தலாம், வீட்லயும் கோயில்லையும். அதனால இன்னைக்கு தான் ஏத்தணும் என்ற அவசியம் கிடையாது. ரெண்டாவது, கார்த்திகை தீபம் என்பது பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் என்னைக்கு வேண்டுமானாலும் ஏத்தலாம். கார்த்திகை மாசம் இன்னும் முடியல, அதனால நீங்க உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா விசாரிக்க கூடாது, தள்ளி வைக்க வேண்டும் என்று இவங்க கேட்கறாங்க. ஆனால் இவங்க டெல்லிக்கு போயிருக்கின்ற வழக்கு என்பது பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாமா ஏத்தக்கூடாதா என்பதற்கான வழக்கு. ஆனா நாம இப்போ விசாரிப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தீர்ப்பு வழங்குனீங்க, அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாத காரணத்தினால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நம்ம விசாரிச்சு கொண்டு இருக்கின்றோம். அந்த தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்கை நாம விசாரிக்கவே இல்லை. அதுல எந்த உத்தரவு வந்தாலும் சரி, இங்க நீங்க போடுற உத்தரவு எந்த விதத்திலும் பாதிப்படையாது. இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அது மட்டும் கிடையாது, 144 போட்டதை வந்து பாத்தீங்கன்னா இவங்க நியாயப்படுத்துறாங்க. ஆனால் 144 நீக்கி நீதியரசர் உத்தரவிட்டார். 144 நீக்கினது இன்னும் நடைமுறையில் தான் இருக்குது. அதே மாதிரி தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு உத்தரவிட்டதும் இன்னும் நடைமுறையில தான் இருக்கிறது. ஏன்னா இந்த தீபம் ஏத்தணுமா ஏத்தக்கூடாதா என்ற வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் நீதியரசர் GR Swaminathan அவர்கள் வழங்கின தீர்ப்புக்கு இடைக்கால தடை எதுவும் விதிக்கவே இல்லை உச்ச நீதிமன்றம். அதனால இன்னைக்கு வரைக்கும் அந்த தீர்ப்பானது நடைமுறையில் தான் இருக்குது.
இன்னைக்கு நினைச்சா கூட இந்த தீர்ப்பை இந்த அரசாங்கம் வந்து நடைமுறைப்படுத்தலாம். இன்னைக்கு கோயிலாண்ட வந்து பாத்தீங்கன்னா யாரும் இருக்க போறது கிடையாது, எந்த ஒரு பதட்டமும் கிடையாது. சைலண்டா போயிட்டு பாத்தீங்கன்னா தீபத்தை ஏத்திட்டே போலாம். அதனால இப்ப நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றுவதற்கு நீங்க உத்தரவிடலாம், எந்த விதமான தடையும் இல்லை. தீர்ப்பு நடைமுறையில் தான் இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கின்ற வரைக்கும். இரு நீதியரசர்கள் பெஞ்சு கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தீர்ப்புக்கு தடை விதிக்கல. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா என்ற வழக்கையும் குழப்புறாங்க. அதனால தெளிவா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கினார்கள். நீதியரசர் GR சுவாமிநாதனை பொறுத்த வரைக்கும் இது எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு நான் 3 மணிக்கு வந்து சில உத்தரவுகளை பிறப்பிக்கின்றேன் அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தின் சார்பில் நீதியரசர்கிட்ட இன்னொரு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஐயா உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்குது, ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் விசாரிக்கப்பட்டு அந்த வழக்கு முடிந்து என்ன தீர்ப்பு வருகிறதோ அந்த தீர்ப்பு வர்ற வரைக்கும் இந்த வழக்கை தள்ளி வைக்கணும். நாங்க தெரியாம வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லிவிட்டோம்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருதுன்னு சொல்லிவிட்டோம். ஆனா வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு விசாரணைக்கு வருமா வராதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் எங்களுடைய வழக்கானது எண்ணிடப்படலை. சீரியல் பிரகாரம் தான் விசாரிப்புன்னு சொன்னாங்க. நாங்க கொடுத்திருக்கின்ற ஆவணங்கள் சரியா இருந்தா தான் விசாரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த வழக்கை எடுத்து விசாரிப்பது வெள்ளிக்கிழமையா இருக்கலாம், இல்ல திங்கட்கிழமையா கூட இருக்கலாம். அதனால நாங்க உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறோம். அந்த உச்ச நீதிமன்றத்துல விசாரணை செய்யப்பட்டு இந்த வழக்கு முடிவு வந்து தீர்ப்பு என்ன அறிவிக்கிறாங்களோ அது வரைக்கும் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லிட்டாரு, பாருங்க, நீங்க நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தல, இது வரைக்கும் நியாயமான காரணத்தை நீங்க சொல்லவே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க, நீதிமன்றத்தில் நடக்குது வழக்கு, அதை மட்டுமே காரணம் காட்டுறீங்க. ஆனால் அரசாங்க சார்புல தீர்ப்பை ஏன் நீங்க நடைமுறைப்படுத்தல என்பதற்கான உரிய விளக்கம் அளிக்கவே இல்லை. அதனால நாங்க என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, எந்தெந்த அதிகாரிகள் வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலையோ அத்தனை அதிகாரிகளையும் நான் சிறையில தள்ள போறேன், கடுமையான உத்தரவை நான் பிறப்பிப்பேன் அப்படின்னு வந்து GR Swaminathan அவர்கள் சொன்னதாக தகவல். உடனடியாக தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் அல்லவா அந்த மனுதாரர்கள். அவங்க என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, எங்களுக்கு யாரையும் சிறையில் அடைக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கு காரியமானா போதும், நாங்க மலை மீது தீபம் ஏத்தனா போதும், அதனால இங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களை சிறையில் அடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அந்த கோரிக்கையும் நாங்க வைக்கல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மனுதாரர்கள் சொல்லிட்டாங்க. அதனால GR Swaminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அதில் விசாரிக்கப்படுகின்ற வழக்கு தீபம் ஏற்றுவது தொடர்பானது, இது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, முதல் முறையா தீர்ப்பு வழங்கின அதை நடைமுறைப்படுத்தல. ரெண்டாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கொண்டு வந்தாங்க, அதுலயும் நான் வந்து பார்த்தா தீர்ப்பு வழங்கின தீபம் ஏத்தணும். யாரு மனு தாக்கல் பண்ணாரோ அவருடன் 10 பேர் போய் மலையில தீபம் ஏற்ற வேண்டும் என்று நான் உத்தரவிட்டேன். சோ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்த பிறகு கூட உத்தரவிட்டும் அதை நீங்க நிறைவேற்றவில்லை. அதனால உண்மையாகவே வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்த பிறகும் மறு உத்தரவு போட்ட பிறகும் நீங்க தீபம் ஏற்றாததுக்கு உண்மையான காரணம் என்ன? அதனால உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தால் சென்னை உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை எடுத்து நடத்தக்கூடாது என்று யாராவது சொல்லியிருக்காங்களா? இந்த வழக்குல நீங்க ஆஜராகி விளக்கம் அளிக்க கூடாது யாராவது சொல்லியிருக்காங்களா? அதனால நீங்க கேட்கின்ற எந்த நிவாரணமும் என்னால வழங்க முடியாது. நீங்க இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாதது சாதாரணமான காரணங்களாக சொல்றீங்க. அதனால இந்த அரசாங்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைமைச் செயலாளரும் ஏடிஜிபி அவர்களும் காணொலி வாயிலாக ஆஜராக சொல்லுங்க. ஏன் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலை என்ற விஷயத்தை அவங்க சொல்லட்டும். ரெண்டாவது, நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லைங்களா, மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல்துறை மாநகர காவல்துறை ஆணையர் மற்றும் துணை ஆணையரை வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக ஆஜராக சொல்லுங்க. அவங்க விளக்கம் அளிக்கட்டும். அந்த விளக்கம் உரியதா இருந்தா உங்களை எல்லாம் விடுவோம், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது அந்த விஷயங்களை காரணம் காட்டினாங்க. ஆனா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் அவர் மதிக்கவே இல்லை. ஏன்னா இது வேற வழக்கு அது வேற வழக்கு என்பது நீதியரசருக்கும் தெரியும், மனு தாக்கல் பண்ணவங்களுக்கும் தெரியும். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கு தொடர்பாக நிறைய அவதூறுகள் பரப்புகின்றார்களாம். அது நீதியரசர் தான் சுட்டி காட்டுனதாக வந்து பாத்தீங்கன்னா மனுதாரர் தரப்புல சொன்னாங்க. அதாவது மலை மீது வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மோதல் வருகின்ற போக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம தீபத்தூணா அல்லது நில அளவை கல்லா அப்படின்னு பல உண்மைக்கு புறம்பான ஆதாரங்களை வச்சுக்கிட்டு சமூக வலைதளத்துல பேசிட்டு இருக்காங்களாம். ஆனால் தீர்ப்பை விமர்சிக்கின்றோம் என்ற போர்வையில இந்த வழக்கையே திசை திருப்புகின்றார்களாம். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை எப்படி அவங்க விமர்சிக்கலாம், இல்ல அந்த வழக்கு தொடர்பாக விஷயங்களை எப்படி பேசலாம், இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இல்லையா? ஆனா சமூக வலைதளத்துல இதை பற்றி பேசுவதெல்லாம் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா தடை பண்ணணும் அப்படின்னு நீதியரசர் சொன்னதாக தெரிகிறது. அவதூறுகள் பரப்ப வேண்டாம், உண்மைக்கு புறமான தகவல்களை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கடைசியில இந்து இஸ்லாமிய மோதலாக சித்தரித்து கடைசியில நிரந்தரமாக தீபமே ஏற்றக்கூடாது என்ற நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க பொழுது. அதனாலதான் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல தேவையில்லாத விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதெல்லாம் இருக்கக்கூடாது என்று உத்தரவிட்டார் என்று நினைக்கிறேன். அரசாங்கம் கண்காணித்து இதுக்கு ஒரு முடிவு காட்டணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கின்றார். நாங்க ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாநகராட்சி ஆணையர், துணை ஆணையர் வந்து நேரடியாக ஆஜராக சொன்னோம். ஆனா காணொலி வாயிலாக கூட ஆஜராக சொன்னோம். ஆனால் அவங்க எதுக்குமே மதிக்கல. ஆனால் இந்த முறை ஆஜராகவில்லை என்றால் கடுமையான உத்தரவு பிறப்பிக்க வேண்டி வரும் அப்படின்னு அவங்க கேட்ட எல்லா கோரிக்கையும் நிராகரித்து இருக்கின்றார். சோ திமுகவுக்கு ஏமாற்றம் அடைந்திருக்குது.
அடுத்த 17ஆம் தேதி இந்த விசாரணை எந்த திசையில போகுது, இதற்கிடையில உச்ச நீதிமன்றமானது GR Swaminathan அவர்கள் பிறப்பித்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு தடை விதிக்கிறாங்களா இல்லை என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். சரி நண்பர்களே, நம்ம GR Swaminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸை சும்மா விடவே மாட்டார் போலுக்குது. ஆனா இதற்கு இடையில GR சுவாமிநாதனுக்கு எதிராக பார்லிமெண்ட்ல போய் களமிறங்கி இருக்கின்றார்கள் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள். 150 எம்பிக்களுடைய கையெழுத்தை வாங்கிக்கணும் போய் GR Swaminathan அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், இம்பீச்மெண்ட் மூவ்மெண்ட் வந்து பண்ண எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்திருக்காங்க சபாநாயகர் கிட்ட. சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அந்த மனுவை வாங்கி பார்ப்பாரு, கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய கையெழுத்து யாருன்னு பார்ப்பாரு, பரிசோதிப்பாரு. பிறகு ஒரு விசாரணை குழு அமைப்பாரு. அந்த குழுவானது விசாரிக்கும். விசாரித்து விட்டு நீதியரசர் மீது தவறு இருந்தால் அதற்கு பிறகு பார்லிமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா விவாதம் நடக்கும். விவாதம் நடத்தின பிறகு பெரும்பான்மை நீக்கலாமா நீக்கக்கூடாது என்று வாக்கெடுப்பு எடுப்பாங்க. ஒருவேளை நீக்கணும்னு சொல்லிட்டு பெரும்பான்மை கிடைச்சா நீக்குவாங்க. அது குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைப்பாங்க. குடியரசுத் தலைவருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமானது 124, 217 நீதியரசர்களை தகுதி நீக்கம் செய்வதற்கான சட்ட வழிமுறையை அவங்களுக்கு வழங்குது. அந்த சட்ட பிரிவின்படி அவங்க நீதியரசர்களை தகுதி நீக்கம் பண்ணுவாங்க. ஆனா இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நீதியரசரும் அப்படி தகுதி நீக்கம் பண்ணவே இல்லை. ஆனா நம்ம நீதியரசரை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணாமலை சொன்ன மாதிரி இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசவில்லை. அவருக்கு உடல்நிலையும் சரியில்லாம இல்லை, ஊழல் வழக்கிலும் சிக்கவில்லை, மனநிலையும் பாதித்தவர் இல்லை, ரெண்டாவது ஒழுக்க கெட்டவரும் கிடையாது. ஏன்னா இந்த கேட்டகரி இருந்தா மட்டும்தான் அவரை தகுதி நீக்கம் செய்ய முடியும். அவருடைய தீர்ப்புகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நீதிமன்றம் இது வரைக்கும் விமர்சனம் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும்போது சரியா இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படுகின்ற இவரை தகுதி நீக்கம் செய்யவே முடியாது. ஆனா திமுக எம்பிக்களை பாருங்களேன், முல்லை பெரியார் அணைக்கு அதே மாதிரி காவிரி அணைக்கு ஆதரவாக இந்த மாதிரி கையெழுத்து வாங்கி ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு போராடினதே கிடையாது. தமிழ்நாட்டு உரிமைக்கெல்லாம் போராட மாட்டாங்க. ஆனா நீதியரசர்களை மிரட்டணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காகவும், ரெண்டாவது இந்த நீதியரசனுடைய நடுநிலைமையை கேள்விக்குறியாக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இம்பீச்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து வாங்கிட்டு போய் சபாநாயகர்கிட்ட கொடுப்பாங்க. ஆனா இதெல்லாம் எடுபடுமா என்று கேட்டீங்கன்னா எடுபடாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த நீதியரசரை இப்படி நடத்தணும்னா மற்ற நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிராக பேசாம இருப்பாங்க என்பதற்காக இப்படி இந்தியா கூட்டணி கட்சியினரை பொறுத்த வரைக்கும் இப்படி நீதியரசருக்கு எதிராக களமிறங்கி இருக்கின்றார்கள். இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்களால தொட்டு கூட பார்க்க முடியாது. அதை நினைச்சுதான் ஒரு துணிச்சலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்படி செயல்படுவேன், இவங்கெல்லாம் நேரடி ஆஜராக சொல்லு என்று உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். பார்லிமெண்ட் போய் மிரட்டினாலும் பரவாயில்ல, நீங்க நீதிமன்றத்திலே வந்து மிரட்டினாலும் பரவாயில்ல, எதுவும் வேலைக்காகாது என்பது அவருடைய எண்ணம். துணிச்சலாக செயல்பட்டிருக்கின்றார். நாட்டுக்கு நல்ல ஒரு நீதியரசராக இருக்கின்றார். பார்க்கலாம் உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல முன்னெடுத்திருக்கிற முன்னெடுப்பு என்ன ஆக போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ தொடர்பான கருத்தை நீங்க சொல்லுங்க. நன்றி.